மட்டும் போதாது, புரிதல் தேவை. அதனாலதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்தில் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் கேட்பார்கள், யா முஅல்லிம தாவூத அல்லிம்னி யா முஃபஹிம சுலைமான ஃபஹிம்னி. தாவூதுக்கு இல்மை கற்றுக் கொடுத்தவனே இல்மை தா, சுலைமானுக்கு புரிய வைத்தவனே, சுலைமான் நபிக்கு புரிய வைத்தவனே எனக்கு புரிய வை. யுத்தீஹி மன் யஷா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு அந்த புரிதலை தருவான். எல்லாத்துக்கும் அந்த புரிதல் கிடைச்சிடாது, சரியான புரிதல் அல்லாஹ் நாடியவர்களுக்கு கொடுப்பான். அது பலமிக்கதா கூட இருக்கலாம். இப்னு அப்பாஸ் சின்ன வயசு சஹாபி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு சில சஹாபாக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் இப்னு உமர்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க, இப்னு அப்பாஸ்ட்டே கேட்டுட்டு இருக்கீங்க, சின்ன வயசால் எவ்வளவு பெரிய சஹாபாக்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் இல்லாததா இப்னு அப்பாஸுக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்னாங்க. இவர்களுக்கு பாடம் நடத்த வேண்டும் என்று உமர் இப்னு கத்தாப் முடிவெடுத்தார்கள். அழைத்தார்கள் எல்லா நபித்தோழர்களையும். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், என்ன விளக்கம் இந்த சூறாவுக்குன்னாங்க. எல்லாரும் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய வெற்றி வரும் பொழுது அல்லாஹ்வை தௌபா செய்யணும், அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்வை புகழணும் அப்படின்னு சொல்லி சில விளக்கங்களை முன்வைக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் கேட்டாங்க, இப்னு அப்பாஸ் இந்த வசனத்தை நீ இப்படிதான் புரியுறியான்னாங்க. இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, இல்ல நான் இப்படி புரியல. வெற்றி வந்து விட்டது, உதவி வந்து விட்டது என்றால் ரசூலுல்லாஹ்வின் பணி முடிக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ்வை நோக்கி அவர்கள் செல்வதற்கு அவர்களை புகழுமாறும் மன்னிப்பை தேடுமாறும் அவர்களுடைய முடிவை அல்லாஹ் இந்த சூறாவில் சொல்கிறான். இப்னு அப்பாஸ் எப்படி புரிந்தாரோ அப்படித்தான் உமரும் புரிந்திருக்கிறேன் இந்த விஷயத்தை. கருத்து வேறுபாடு படலையே அந்த சூறாவை புரிகிற சஹாபாக்கள். சுப்ஹானல்லாஹ். இப்ப புரிதலில் வேறுபடும், அது அல்லாஹ் கொடுக்கின்ற அருள். ரெண்டு புரிதலும் சரிதான். ஒன்னு பலமிக்கதா இருக்கலாம், ஒன்னு பலம் இல்லாததா இருக்கலாம். அதை முடிவெடுக்க வேண்டிய அல்லாஹ். அதுக்காகத்தான் ரெண்டு கூலி ஒரு கூலி. பலம் மிக்கதுக்கு ரெண்டு கூலி, பலம் இல்லாததுக்கு ஒரு கூலி. தப்பு இல்லை, அது ஒரு கூலி கொடுக்கப்படக்கூடிய செயல் அது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புரிதலை தருவானாக. இப்படி கருத்து வேற்றுமை பட்டாலும், என் கருத்து தான் பலமானது என்று ஒருவர் முடிவில் வந்தாலும், அடுத்த கருத்தில் உள்ளவரோடு எப்படி நடந்து கொள்வது தான் இன்னைக்கு கவனிக்க வேண்டிய முக்கியமான பாடம். நான் கையாட்டலாங்கிற முடிவுல இருக்கேன் தொழுகையில, அத்தஹியாத்துல. ஒரு சகோதரர் கையாட்டக்கூடாதுங்கிற முடிவுல இருக்காரு. நான் 8 ரக்காத்தான் தொழுகணும்னு முடிவுல இருக்கேன். ஒரு சகோதரர் 8க்கு மேல தொழுகலாம், 20ன்னு பிக்ஸ் பண்ணி தொழுறது இல்லை, அது வேற. 8க்கு மேல தொழுகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் சொல்ற, எத்தனை வேணாலும் தொழுதுக்கலாங்கிறாரு. இவரோட நான் எப்படி நடந்து கொள்ளணும்? அவரோட சலாம் சொல்லக்கூடாதா? அவர் அசத்தியவாதின்னு சொல்லணுமா? அப்படித்தான் அறிஞர்கள் நடந்து கொண்டாங்களா? உண்மையில் இந்த மாதிரி மசாலாக்கள் எல்லாம் மார்க்கம் சொல்லக்கூடிய கருத்து வேற்றுமைகளில் நடந்து கொள்ளக்கூடிய ஒழுக்கத்தின் அடிப்படையில் இருந்தால் கருத்து வேற்றுமை வராது. வரும், ஆனா ஒழுக்கம் அதில் கடைபிடிக்கப்படும். ஆனா இன்னைக்கு எந்த அதவையும் கடைபிடிக்காம, எந்த ஒழுக்கத்தையும் கடைபிடிக்காம, என் மனசு என்ன சொல்லுதோ அதான், உன் மனசு அதை சொன்னா அது தப்பு, அவ்வளவுதான். என் ஷேக் சொல்லிட்டாரு அவ்வளவுதான், உன் ஷேக் எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பெரும்பான்மையுடைய நிலைப்பாடு. அல்லாஹு அக்பர். ஒரு செய்தியை சொல்ற, மிக முக்கியமான செய்தி. மினாவில் எத்தனை ரக்காத் தொழணும்? ஹஜ்ஜுக்கு போறவங்க ரெண்டு தொழணும், ரெண்டு தானே தொழணும். உஸ்மான் இப்னு அஃபான் அவருடைய ஆட்சி காலத்தில் மினாவில் 4 ரக்காத் தொழுதாங்க. லுஹர் அஸர இஷாவை. இப்னு மஸ்ஊத் வர்றாங்க, உஸ்மான், ரசூலுல்லாஹ் 2 தான் தொழுதாங்க, அபூபக்கர் 2 தான் தொழுதாங்க, உமர் 2 தான் தொழுதாங்க, நீங்களும் முதற்பட்ட ஆட்சி காலத்தில் 2 தான் தொழுதீங்க, ஆனா இப்போ ஏன் 4 தொழுறீங்க? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சில ஆதாரங்களை முன்வைக்கிறாங்க. அவங்களுடைய புரிதல் கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு அந்த விஷயத்துல. அவர் மக்காவாதியாக தன்னை கருதினார் திருமணம் முடித்ததால். பயணத்தில் இருப்பவர் தான் பயணத்துடைய சட்டத்தை கடைபிடிக்கணும், பயணத்தில் ஒரு இடத்துல தங்கிட்டாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய முக்கியங்களுடைய சட்டம் தான். இப்படி சில மசாலாக்களை விளக்கம் சொன்னாங்க. தொழுகைக்கு அடுத்த அசருடைய வக்து வந்துருச்சு.